ஏமாந்தாங்க, இப்போத்தான் இவங்க ஏமாந்தாங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசு சிறந்த முறையில் வழங்கிய எம் மாநாடு வடக்கு மாவட்ட செயலாளர் மதுரை புறநகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு சிறந்த முறையில் அளிப்ப எம் மாநாடு மதிமுக மாவட்ட செயலாளர் மதுரை புறநகர் அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
ஆட்டம் நாகரிகம், இதான ஆட்டம் நாகரிகம்.
மதன் மாமா, மதன் மாமா,
அவர் சசு தெரியலையே.
வயசு வயசு ஏற்க முடியாது. நம்ம மாதிரி ஆள்லாம் ஒன்றும் பார்க்காது.
மூட்டு வரைக்கும் போவேன்.
இருடா, இன்னும் ரெண்டு ரவுண்டு தான்டா முடிஞ்சுடா.
மதன் மாமா வாங்க மாமா கொஞ்சம்.
ரெண்டு தானே?
First semi final.
தம்பி பேருண்ணா
நாடோடி பேரை மயம்பில் பேரை சி நாடோடி
அழுக்கு பாண்டி, அழுக்கு பாண்டி இருந்தாரு.
அழுக்கு பாண்டி இல்லை,
ஆ
அழுக்கு பாண்டி
ஆ அழுக்கு பாண்டி
அழுக்கு பாண்டி பேரை மூத்தவர் மயம்பேர்.
மயம் பேருண்ணா.
அவங்க ஆத்தாக்கு முருகாத்தா
ஏய் கால் சூக்குது கையிலையா
ஹலோ, ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் ஆட வேண்டிய அணி.
கொஞ்சம் கபடியெல்லாம் கவனம் தான் தேவை.
டேய் டேய் டேய்
கையில வை, கையில வை.
அச்சாடு இல்லாட்டி அமுக்காடு, தூக்கி மட்டும் ஆடாத. நம்ம கால் போய் போகுதுங்க, அது தப்பு. நம்ம கால் போடாம இருக்கு. ஒன்று அமுக்கி ஆடணும், இல்லாட்டி வச்சு ஆடணும். தூக்கி எறியக்கூடாது.
இரணியம் 4 வெற்றி புள்ளி, கே
நம்ம காலமுறையில் காட்டு அடிக்க போறேன்.
ஆலங்குளம் 1 வெற்றி புள்ளி.
ஈரக்குலை கலங்குச்சு.
கிருஷ்ணன் என்ன ஆச்சு?
முதல் செமிஃபைனல் ஆட வேண்டிய அணி
வெள்ளசாமி அடிச்சு அடி பிடிச்சி அடிச்சான். ஆமா மொத்தமாக்கா நான் இப்படி கட்டுறேன். ஈரக்குலை கலங்கி போச்சு.
யாரு? அவங்களுக்கு அவங்களுக்கு பெஸ்ட் செமி.
தயா பிரதர்ஸ் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது. காளையின் காதல் பூனை ஞானப்பாண்டி என்ற பூனை.
ஏழு அடி வர போறீங்களா?
ஆலங்குளம் 2 வெற்றி புள்ளி, இரணியம் 5 வெற்றி புள்ளி.
மிஞ்ச முடியாது. கோடிக்காலுக்கு எப்படி மிஞ்ச முடியும்? கோடிக்காலுக்கு மிஞ்ச முடியாது.
அண்ணா ஸ்கோர் சொல்லுங்க.
ஸ்கோர் இரணியம் 5 வெற்றி புள்ளியும் ஆலங்குளம் 3 வெற்றி புள்ளி.
கமிட்டி தண்ணி கொடுங்கப்பா கொஞ்சம். கமிட்டி
தண்ணியை கொண்டு வாங்கடா.
ஏன் வயக்காட்டுலாம் நீ இப்போ பொடி விலைக்கு முன்னா தேவையில்லை.
ஏய்
அடுத்த வருஷம் பாமடையில இது ஒரு துணியை கட்டிருக்காங்க, ஊண்டி கட்டி விட்டோம். அது
தண்ணி மட்டும் பார்த்துட்டே இருக்கணுமா?
Last 5 minute.
கொடி எப்போ கரையும் தண்ணி பாயணும்ல?
ஆமா, 3 நாளைக்கு கரையும்.
அப்போ 3 நாளைக்கு விடுவானா?
பாயிண்ட் இரணியம் 5 வெற்றி புள்ளியும் ஆலங்குளம் 3 வெற்றி புள்ளியும்.
இல்லையா, 3 நாளைக்கு விடுவானா உங்களுக்கு?
யாரு?
இல்ல
வெள்ளிமலைப்பட்டி.
அடுத்த கீழே
யாரு விளையாடுறது?
தூக்கி விட்டுருணும். தூக்கி விட்டு அடுத்து இறங்கி.
இங்க இல்ல, இங்க வெள்ளிமலைப்பட்டி.
இதெல்லாம் வீடு கொண்டு வந்துடணும்.
ஆமா,
இல்லைன்னா யாராவது தூக்கிட்டு போடுவாங்க இல்லையா?
அது உண்மைதான்.
முதல் செமிஃபைனல் SNP Sanasri Iyer Pudur, அதை ஏத்தாடக்கூடிய அணி ஹர்ஷினி ஃப்ரெண்ட்ஸ் கிளப் காயாம்பட்டி. அண்ணே அறிவிச்சாச்சுனே, அறிவிச்ச டைம் நீங்க விளாண்டுதான் ஆகணும்.
Last 4 minute.
அது
இரணியம் 5 வெற்றி புள்ளியும் ஆலங்குளம் 3 வெற்றி புள்ளியும்.
ஒண்ணுதான் கொடுத்துருக்காங்களா?
ஆமா, பனியன் பனியனு. அதான் பனியன், அவங்க பனியன்.
என்ன மாத்திருக்காங்க?
பச்சை பனியன் அவங்க. Hello guys.
Score இரணியம் 5 வெற்றி புள்ளியும் ஆலங்குளம் 3 வெற்றி புள்ளியும்.
எங்களை காலேஜ் கூப்பிடுறாரு.
சொன்னாரு காலைல ஆபரேஷன்.
ஐயோ,
சரி சரி, கோளார பாத்துக்கிறேன் ரெண்டு பேர்த்தையும். சரி சரி, கோளார.
Third raid.
சரி சரி, ரெண்டு
Last 3 minute. Sir கொஞ்சம் பின்னாடி நிக்கிற ஆளுக்கு தள்ளி நில்லுங்க சார். கோச் கிராம பின்னாடி தள்ளி நில்லுங்க.
சரி, கோளார பாத்துக்க. ஆஹா, சரி சரி சரி.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி ஏறி உட்காருங்கண்ணே.
டாக்டரை பார்த்து எப்படியா பண்ணி விட்டுறா ரெண்டு பேத்துக்குமே.
தம்பி ஸ்ப்ரே வாங்க போயிருக்காங்கய்யா, இந்த வந்துருவாங்க.
சரி வேலையை முடிச்சு.
கோச் கிராம விளையாடுங்கய்யா.
சரி சரி சரி.
அதுக்குள்ளதான் ஒரு பாட்டிக்கு பிளட் எடுக்க போறேன். அதுல இருந்து உள்ள போறேன். நானும் சாம படிச்சிடவா? படிச்சிரியா?
Third raid.
என்ன குரூப் எடுத்த? சேர்க்க மாட்டாங்க.
சோடி கத்து, சோடி கத்து.
இரணியம் 6 வெற்றி புள்ளியும் ஆலங்குளம் 4 வெற்றி புள்ளியும். முன்னிலை இரணியம்.
2 வேண்டும்.
ரெண்டு வாண்டி வச்சுக்கோங்க.
Sir Ayyarpudur Kayampatti sir round முடிய போது உள்ள வந்துருங்க. ஐயர்புதூர் காயாம்பட்டி உள்ள வந்துருங்க. ரவுண்டு முடிஞ்சிருச்சு. Last 2 minute sir. Time சொல்லிட்டா லாஸ்ட் 2 மினிட் சொல்லியாச்சு, உள்ள வந்துருங்க. நீங்க வந்தா மட்டும் தான் நாங்க டைம் கொடுக்க முடியும்.
ஆட்டத்தின் கடைசி நிமிடம்.
இங்க வந்து டைம் கேட்ட ஆர்கியூ பண்ணா நாங்க டைம் தர மாட்டோம், பாத்துக்கோங்க. இந்த ரவுண்டு முடிஞ்சு உள்ள போனா நீங்க உள்ள வந்திருக்கணும், வெளியே போனா உள்ள வந்திருக்கணும். தம்பி இரணியா தம்பி
லைன் நம்பர் பாக்குறாங்கண்ணே, உட்கார்ந்து கூர்மையா பாத்துட்டு இருக்காங்க.
தம்பி தம்பி ஆள் இருக்காங்களே, ஆள் இருக்கா?
sir Aanaiyur 2 time out over sir. Sir Alangulam 2 time out over. Official sir.
அடுத்த ஆடக்கூடிய அணி SNP Janasri Iyer Pudur. அதை ஏற்று ஆடக்கூடிய அணி
விளையாட மாட்டாங்க அவங்க.
ஹர்ஷினி ஃப்ரெண்ட்ஸ் கிளப் காயாம்பட்டி அணி. வாங்கப்பா. அண்ணா கைடு வைங்கண்ணே.
சார் ரெண்டு டீமுமே time out over sir. Score வந்து இரணியம் 7 வெற்றி புள்ளியும் ஆலங்குளம் 4 வெற்றி புள்ளியும். முன்னிலை இரணியம்.
தெரியல. தெரியல ஏன்? நான் எங்கடா சொன்னேன்?
லாஸ்ட் 1 மினிட் சார். வாங்க sir. Kayampatti Ayyarpudur, Kayampatti Ayyarpudur sir. Last 1 minute சொல்லியாச்சு, மைதானத்துக்கு வாங்க. அப்பதான் நீங்க கேட்கிற டைம் தர முடியும். இல்ல ஒரே 6 ஒரே 7 தான், பாத்துக்கோங்க. செமி ஃபைனல் இருந்தாலும்.
அண்ணே வாங்கண்ணே. ஐயர் புதூர் காயாம்பட்டி கடைசி ஒரு நிமிடம் சொல்லியாச்சு, வாங்க.
சூப்பரா ஒரு அடி அடிச்சான்.
போடுறா 7 7.
போயிடுறா.
போச்சா? சரியா போச்சாடா? சரியா போச்சாடா? சரியா போச்சாடா?
ஆக்டிங் பண்ணாதீங்க.
ஆலங்குளம் 5 புள்ளிகள், இரணியம் 8 புள்ளிகள்.
6-8.
5-8.
8-6.
நடைபெற்ற ஆட்டத்தில் இரணியம் வெற்றி பெற்றது. கே ஆலங்குளம் நில்லுங்கப்பா. கே ஆலங்குளம்.
ஆலங்குளம், ஆலங்குளம் நில்லுங்கப்பா.